இனியவள் இனியவள் இனிமையின் புதியவள், இல்லறம் காத்திடும் இனியவள், நல்லறம் கொண்டவள் இனியவள், நம்பிக்கை நாயகி இனியவள், இதிகாசம் காணா இனியவள், இவளுக்கு இவளே நிகராயிருப்பவள் இனியவள், இமயத்தினும் உயர்ந்தவள் இவளே இனியவள் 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 இனிமையின் புதியவள். நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் இனியவள், நிஜங்களை காத்திட துடிப்பவள் இனியவள், வீரத்தை குருதியில் கலந்தவள் இனியவள், விரக்தியை விரட்டியே அடிப்பவள் இனியவள், தன்னலமில்லா தாயிவள், தன் நம்பிக்கையின் தேரிவள், தமிழக மண்ணின் பெண்ணிவள், தரணியை காக்கும் மன்னவள் இனியவள் இனியவள் இனிமையின் புதியவள்.
Get up, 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 get up. Feels so right inside.
குணத்தினில் கோயிலாய் உயர்ந்தவள் இனியவள், சினத்தினில் சிங்கமாய் சீருவாள் இனியவள், மனதினில் மல்லியாய் பூத்தவள் இனியவள், கனத்தினில் கடமையை நிகழ்த்துவாள் இனியவள், இடியை தாங்கும் இதயமவள், விடிவை தேடி அலைபவள், முடிந்த வரையில் முயல்பவள், தன் மூச்சினில் முயற்சியை முடிந்தவள் இனியவள் என்றும் இனியவள் இனிமையின் புதியவள். இல்லறம் காத்திடும் இனியவள், நல்லறம் கொண்டவள் இனியவள், நம்பிக்கை நாயகி இனியவள், இதிகாசம் காணா இனியவள், இவளுக்கு இவளே நிகராயிருப்பவள் இனியவள், இமயத்தினும் உயர்ந்தவள் இவளே இனியவள், இனியவள் என்றும் இனியவள், இனிமையின் புதியவள்.
எப்ப வருவாங்க? வராங்க வராங்களா? அப்பா, எவ்வளோ பிரம்மாண்டம்! எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே இவங்கள. எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில பொட்டு வைப்போம். அதுல தலைவர் வரா மாதிரி, அது எம்ஜிஆர், அதுல ரஜினி சார் வரா மாதிரி அட்டகாசமா வராங்களே. லைட்டா வில்லித்தனமும் இருக்கு. பார்த்து தான் பேசணும். வணக்கம்மா.
ஆ ஆ ஆ
இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல, பதிலுக்கு நீங்க எழுந்துக்கணும்னு அவசியம் இல்லை.
புடவை மாட்டிக்கிச்சு. ஆ,
அதானே பார்த்தேன், நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் மரியாதை கிடைக்காது, இவங்களே எழுந்துக்கிறாங்களே லைட்டாக டவுட்டு பட்டேன்.
என்ன வாய்க்குள்ளேயே உளர்ற?
அது இந்த கொலம்பஸ் வஜ்ஜு கிருஷ்ணா பிஆர்ஓன்றதுனால அடிக்கடி சில விஷயங்களை தனியாக டீல் பண்ணிப்பேன்.
ம்,
இப்படி தனியா பேசிக்கிட்டே இருந்தேன்னா பேசுறதுக்கு நீ உயிரோட இருக்க மாட்ட.
எப்படி டெரரா பார்க்குறாங்க? பேசுறதுக்கு நான் உயிரோட இருக்க மாட்டேனா?
ஆளை மூஞ்சியும் பாரு, தலையெழுத்து. இவனுக்கெல்லாம் பேட்டி கொடுக்கணும்னு இருக்கு.
இல்லைங்க, இதுக்கெல்லாம் நீங்க கோவப்படாதீங்க. அதாவது இந்த பிஆர்ஓ கொலம்பஸ் வஜ்ஜு கிருஷ்ணா ஒரு சிறந்த அறிவாளியா இருக்கிறதுனால இந்த பிஆர்ஓ தொழில ஓஹோன்னு வளர்ந்ததால அடிக்கடி இந்த மாதிரி தனியா டிஸ்கஷன் வேணாம், ஸ்ட்ரைட்டா பேட்டிக்கு போயிடுவோம்.
ம் ம்
கேமராமேன் ரெடியா?
Okay sir, ready sir.
அவன் ஒன்றா தம்ஸ் அப் மட்டும் காமிச்சிரு, வேலை ஒன்றும் கரெக்டாக பண்ணாத.
Take போலாம் சார்.
ரெடி. மேடம், இந்த பிஆர்ஓ கொலம்பஸ் வஜ்ஜு கிருஷ்ணாவோட முதல் கேள்வி, அகிலாண்டேஸ்வரின்றது உங்களோட பேரு.
ம்
தெரியும், உலகத்துக்கே தெரிஞ்ச பேரு. ஏன்னா ஒரு சாதிச்ச விஷயம் இல்லையா? ஆமா, உங்களுக்கு இந்த அகிலாண்டேஸ்வரின்ற பேரு எப்படி வந்தது?
ம் அகிலத்தையே
அகிலத்தை காப்பவள் அப்படின்றது அர்த்தம் அப்படின்னு
ம்
கிருஷ்ணா, அக்கா பேசும்போது குறுக்கால குறுக்கால பேசிக்கிட்டு இருந்த உசுரோட நீ இருக்க மாட்ட.
ம் ம்
என்ன அங்க கண்ண காமிக்கிறாங்க? கிளம்ப சொல்லிட்டாங்களா? சரி, சொல்லுங்க மேடம்.
ஏய், ம் ஆரம்பி.
அப்படியா? சரி, இந்த அகிலாண்டேஸ்வரின்ற பேரு உங்களுக்கு எப்படி வந்தது மேடம்?
அகிலாண்டே
குலதெய்வத்தோட பேர் எப்படி கண்டுபிடிச்சனா?
இல்ல, அகிலாண்டேஸ்வரின்னு என்
புரிஞ்சு போச்சு மேடம். அகிலத்தை காத்து குலதெய்வத்தின் பெயரை கொண்டு, பாட்டியின் பெயரை கொண்டு, மூதாதையர்கள் பெயரை
ம் நீ இப்படி கேட்டுக்கிட்டே போனேன்னா
கேட்கறதுக்கு நான் உயிரோட இருக்க மாட்டேன், அதானே மேடம்? அது அவரோட டயலாக்.
ம்
ஆனா இப்ப நீங்க சொல்ல பாக்குறீங்க.
இப்பயாவது கேள்விக்கு ஒழுங்கா வரியா?
Okay madam, okay madam. Madam, உங்களுக்கு நடிகை நளினி தெரியுமா மேடம்?
ம்
அவங்க அக்கா தான் இவங்க.
ம்
அவங்க அக்காவா இவங்க?
ம்
Madam, you mean sister?
ம்
அதான் நினைச்சேன் உள்ள வரும்போதே நினைச்சேன். நீங்க இந்த ஹை ஸ்பீட்ல தலைவர் மாதிரி நடந்து வந்தீங்க பாருங்க, அங்கேயே நினைச்சேன் எங்கேயோ பார்த்தா மாதிரி பழகினா மாதிரி இருக்கேன்னு. உங்க சிஸ்டர் கிட்ட நான் நிறைய பழகிருக்கேன் இல்லையா, அதை பார்த்த உடனே அந்த ஃபீல் அப்படியே.
ஏய் கிருஷ்ணா, அடங்கு அடங்கு, என்ன ஓவரா பொங்குற?
ஓவரா பொங்கறதுக்கு நான் என்ன ஜனவரி மாசத்துல வர பொங்கலா, இல்ல வீட்டுல பண்ற சக்கரை பொங்கலா, இல்ல மார்னிங் டிஃபனுக்கு பண்ற வெண் பொங்கலா? எந்த பொங்கல்?
ஜோக்குங்கிற பேர்ல சாவடிக்கிறானே.
ஓகே மேடம், நல்லா இருக்கா?
அதெல்லாம் ஓகே, போலாமா?
இல்ல மேடம், இந்த லொகேஷனே நல்லா தானே இருக்கு, இங்கே வச்சுக்கலாம். ஓகே,
டேய்,
தெரியுது, நீ எதுவும் பேச வேணாம், புரியுது. இதுக்கு மேல நீ நடு நடுவில் பேசிட்டு இருந்தா பேசுறதுக்கு நீ உயிரோட இருக்க மாட்ட, அதானே சொல்ல போறீங்க? ப்ளீஸ், நான் சைலண்ட் ஆயிடுறேன்.
பேட்டிக்கு போலாமான்னு கேட்டேன்.
பேட்டிக்கு ஓகே மேடம்.
ம் ம்
மேடம், இந்த ஹோம் மினிஸ்டர் உங்க ஹோமுக்கு வந்து சில விஷயங்களை உங்களை கேட்டு டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெளில போய் அறிவிக்கிறாரு. பெரிய பெரிய கார்பரேட் காரங்கள்ல இருந்து, பெரிய பெரிய அரசியல்வாதிகள்ல இருந்து, பெரிய பெரிய பிசினஸ் மேக்னெட் வரைக்கும் பெருசு பெருசா இருக்கிற எல்லாருமே உங்ககிட்ட வந்து மண்டிட்டு மேடம் என்ன மேடம் பண்ணலான்னு ஒரு அட்வைஸ் கேட்கறாங்க.
நம்பிக்கை, என் மேல எனக்கு இருக்கிற பெரிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அவங்க கிட்டலாம் ரொம்ப கம்மியா இருக்கு. அதனாலதான் என்கிட்ட வராங்க.
ஆஹா, super madam, super madam, super madam, super. எல்லாமே பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு. அடுத்த கேள்வி டைரக்டா வந்துடுறேன். இவ்வளவு செல்வாக்கு இருக்கிற நீங்க ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது?
<laughs>
ஏதாவது தப்பா கேட்டனா ஏன் அப்படி சிரிக்கிறாங்க?
அரசியல்ங்கிறது ஒரு தவம். அதுல டிராவல் பண்ணணும்னா நிறைய கரடுமுரடான பாதைகள்லாம் கடந்து போகணும். கஷ்டப்பட்டு போர் புரிஞ்சு ஒரு கிங்கா இருக்கிறத விட அந்த கிங்க உருவாக்குற கிங் மேக்கரா இருக்க நான் ஆசைப்படுறேன்.
அடடடடடா, என்ன என்ன பஞ்சு, என்ன பஞ்சு மேடம். நான் கிங்கா இருக்க விரும்பல, கிங் மேக்கரா இருக்க. சூப்பர் மேடம், சூப்பர் மேடம், பிரம்மாண்டம் கலக்கிட்டீங்க. ஓகே மேடம், அடுத்த கேள்வி.
அரசியல் வேணான்ட்டீங்க. அடுத்தது நோ அதர் டு கோ, சினிமாக்கு வருவீங்களா? ஐ மீன் சினிமா துறை.
சினிமா, சினிமாக்கு தான் என் தங்க இருக்காளே, அப்புறம் நான் எதுக்கு?
ஓ, Nalini madam.
Yeah,
Correct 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 correct. ஆமா, அவங்க உங்க தங்கச்சின்னும் போது அவங்க சினிமால இருக்காங்க. நீங்களும் எதுக்கு தேவையில்லாம அதில் வரணும்? இல்ல இல்ல, நீங்க எதுக்கு வரணும்? <laughs> அதான்.
எனக்கு பொது வாழ்க்கை போதும்.
அப்போ அடுத்ததா என்னதான் பிளான்?
ஆன்மீகம்.
ஆன்மீகமா? என்ன மேடம் சொல்றீங்க?
எனக்கென்று ஒரு நாடு, எனக்கென்று ஒரு மக்கள், எனக்கென்று ஒரு இனம், எனக்கென்று
எனக்கென்று ஒரு டாலர், எனக்கென்று ஒரு தீவு, எனக்கென்று ஒரு இல்ல இல்ல, வேணாம் வேணாம் வேணாம். I am shut up. நீங்களே சொல்லுங்க மேடம்.
அப்படி எனக்கான ஒரு நாட்டை நான் உருவாக்குவேன்.
ஓ, அப்ப நீங்க வந்து இந்த தீவு மலை இதெல்லாம்
ஏய், தீவு எனக்கு எதுக்குப்பா? அதத்தான் அவர் வச்சிருக்காரு. எனக்கான ஒரு நாட்டை நான் உருவாக்குவேன். அந்த நாட்டுல என்னோட மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு நான் விரும்புவேன்.
Super madam. ஆடடடடா, இப்பதான் மேடம் புரியுது ஏன் பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாம் உங்ககிட்ட வந்து நிக்கிறாங்கன்னு. பிசினஸ் ஐடியாவுக்காக, அரசியல் ஐடியாக்காக. காரணம் இப்ப தெரிஞ்சிச்சு மேடம். உங்க பவரே பவர் மேடம். Super madam. நானும் எவ்வளவு பேரை பேட்டி எடுத்திருக்கேன், ஆனா இந்த மாதிரி ஒரு தெளிவான பேட்டி என் லைஃப்லயே நான் எடுத்ததில்லை மேடம். எக்ஸலண்ட். பர்சனலா உங்ககிட்ட சில கேள்விகள் அப்படின்னு சொல்றதா இல்ல கோரிக்கைகள் அப்படின்னு சொல்றதா தெரியல. உங்க மூலியமா ஒரு 3 விஐபிஸ் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. முதல்ல எம்பி
மிஸ்டர் தமிழரசன்.
எம்பி தமிழரசன்.
ம்
எப்படி மேடம்?
ம்
Super madam. அடுத்தது தொழிலதிபர்.
மிஸ்டர் செல்வராஜ்.
ஐயோ ஆமா மேடம், அவரே தான், அவரே தான், செல்வராஜ்.
ம்
அடுத்தது எப்படி நீங்க சொல்லிட போறீங்க, இருந்தாலும் என் பங்குக்கு நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். அடுத்தது டாக்டர் சோ பாருங்க மேடம், பாருங்க மேடம், அப்படியே புல்ல இருக்குது மேடம்.
ராஜ்குமார்.
எப்படி மேடம் இந்த டேலண்ட்?
<laughs> நீ இங்க வர்றதுக்கு முன்னாடியே நீ யாரு, என்ன பண்ற, எங்க இருந்து வர, என்ன பேச போற, எல்லா டீட்டெயில்ஸும் முன்னாடியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் நீயே உள்ள வந்த.
மேடம் அப்படியே நானும்
தெரியுது. அவங்கெல்லாம் வரும்போது நீ கூட வரலாமான்னு கேட்க போற.
ஆமா மேடம், வரலாமா மேடம்?
ம் வந்துட்டு போ.
இல்ல இல்ல, நீங்களே சொல்லிடுங்க மேடம். Thank you madam, thank you.
வணக்கம்மா.
டாக்டர், வழக்கம் போல சொல்றேன், நீங்க உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
டாக்டர் ராஜ்குமார், ஊர் மன்னார்குடி.
அம்மா நான் அக்கா நீ கொஞ்சம் தண்ணி குடி.
எப்படி பேசலாம் பாத்தியா? அக்கா நீ கொஞ்சம் அவனை செருப்பாலடி.
வேணாக்கா, உன்னோட ஃப்ளோலயே போ.
அப்பா கோவிந்தராஜ், அம்மா செந்தமிழ் செல்வி.
அடட.
நீங்க மூத்த பையன். 25 வருஷமா இந்த மருத்துவத்துறையில இருக்கீங்க. நிறைய சேவை பண்றீங்க. Blood donation camp, free health checkup, kidney stone எடுக்கிறதுல உலக சாதனை படைச்சிருக்கீங்க.
ம்.
டாக்டர், கிட்னில ஸ்டோன்னா என்ன அர்த்தம்?
என்னப்பா?
ஜில்பா தல, நான் சொல்றேன். சிறுநீரகத்தில் கல்.
கிருஷ்ணா, சிறுநீரகத்துல கல்லா?
நான் தான்.
இதுக்கு தான் சொல்றது, பாத்ரூம சுத்தமா கழுவி வச்சிருந்தா இந்த மாதிரி கல்லு மண்ணு பிரச்சனை வருமா? சரிதானாக்கா?
டேய், சத்தியமா சபிச்சிருவேன்டா உன்னை நானு. கிட்னில ஸ்டோன் இருக்கிறதுக்கு பாத்ரூமை கழுவி கல்லு மண் இல்லாம வச்சுக்கணுன்றியே.
இப்படி ஏகப்பட்டதை உங்களை பத்தி சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா இந்த சேவையெல்லாம் சரித்திரமா மாறணும்னா நீங்க அரியணையில அமரணும்.
ம்
கரெக்டுக்கா டாக்டர். அதுக்கு நீங்க ஒரு அருவாமனை வாங்கணும்.
அப்படியே அந்த அருவாமனை எடுத்து அவன் மண்டையில போட்டு வெட்டிடணும்.
அக்கா பாருக்கா, இந்த கிருஷ்ணா ரொம்ப கலாய்க்கிறான்.
ஐ மீன் டீன்.
அக்கா டீல் எல்லாம் இன்னைக்கே பேசியிருக்கா, வேலை முடிஞ்சிருச்சுன்னா அவர்கிட்ட கேட்க முடியாதுல்ல.
ஆட ஞான சூன்யம், அவங்க சொன்னது டீல் இல்ல, டீன்.
நானும் அதை தான் சொன்னேன், உனக்கு புரியலையா கிருஷ்ணா?
அதே தான் சொன்னியா? உன் நாலேஜை நாக் அவுட் பண்ண. முறைக்காதீங்க, நான் பொறுப்பு இல்லக்கா, நான் பொறுப்பு இல்ல. சாரி மேடம், நீங்க பிக்சரை கண்டினியூ பண்ணுங்க. அவர்கிட்ட பேசுறதை கண்டினியூ பண்ணுங்க.
அதாவது பதவி எதிர்பார்க்கறது ஒன்னும் தப்பே கிடையாது.
ம்
ஆனா அதுக்கு அருகதை இருக்கணும். நீங்க பதவிக்கு வந்தா அந்த பதவிக்கே அந்த அழகு கிடைக்கும்.
ரொம்ப நன்றிம்மா. என் கண்ணுக்கு நீங்க தாயா தெரியுறீங்கம்மா.
ஒரு தாய்க்கு தான்ப்பா தன் புள்ளைய பத்தி நல்லாவே தெரியும்.
ஒரு தாய் தான் தன் மகனை எங்க உட்கார வச்சு அழகு பார்க்கணுமோ அழகு பார்ப்பாங்க.
அடடடடா, சூப்பர் மேடம், சூப்பர் மேடம். அவரை பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல இருக்கிற எல்லா ஃபேமிலிக்கும் அவர் தான் ஃபேமிலி டாக்டர். ஆனா இப்ப நீங்க பேசுனீங்க பாருங்க, அம்மா மாதிரின்னு சென்டிமெண்ட் பிழியுது.
என்னக்கா கிருஷ்ணாவை ஜூஸ் புழிஞ்சிடலாமா?
எதுவா இருந்தாலும் 13 நிமிஷம் 17 நாழிகை அந்த குருவும் அங்காரகனும்.
ஐயோ, ஆரம்பிச்சிட்டான்டா அவன். நீ அப்படியே நிறுத்து, நீ கேளு. அந்த குரு அங்காரகன் யாரு, புது அப்பாயின்மெண்டான்னு. ஏன் அப்படி உயிரை வாங்குற?
கிருஷ்ணா,
அக்கா பேசும்போது ஃப்ளோவை டிஸ்டர்ப் பண்ற.
உன்னை விடவா?
Sorry madam, you continue.
அம்மா, நீங்க சொன்ன மாதிரி அந்த பதவி எனக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பா அந்த பதவிக்கு நான் பெருமை சேர்ப்பேம்மா.
ஆஹா,
அப்புறம் என்ன மகனே, உன் சமத்து வெற்றி உன் கையில்.
ஆஹா,
All the very best dean Rajkumar.
super madam, super madam. பிரமாதம்.
நான் டீன் ராஜ்குமாரா கிளம்புறதை விட இந்த நாட்டுல சேவை மனப்பான்மை கொண்ட மருத்துவ மாணவர்களை உருவாக்க போற ராஜ்குமாரா கிளம்புறேன் மேடம்.
எப்படி? அடடடடே,
அம்மா, நான் வரேம்மா.
Welcome.
Super.